வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான தகவல் தான் சொல்ல போகிறோம். என்னென்னா, இன்னைக்கு வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்து எவ்வளையோ தொழில்நுட்பங்கள் வந்து பெருகிருச்சு. எத்தனையோ கருவிகள் வச்சு மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா ஜிபிஎஸ் கருவி, எக்கோ சென்ட்ரு, வாக்கி டாக்கி அப்படின்னு நிறையா விஷயங்கள் வந்துருச்சு. காம்போஸு, கடலையே ரேடாரு, அப்படி நிறையா நிறையா இதை வச்சு இன்றைக்கி மீன் பிடிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் பயன்படுத்தி மீன் பிடிக்கிறாங்க. ஆனால் இந்த இதெல்லாம் இல்லாத இருக்கும்போது எப்படி கடலில் மீன் பிடிச்சாங்க? ஏன்னா கடல் வந்து நம்ம கரை போல் இருக்காது. கடல் எப்போவுமே கரையை வந்து நம்ம போனோம்னா ஒரு போகும் பாதை, வழி, இது எல்லாத்தையுமே நம்ம ஈஸியாக கணிச்சிடலாம். காடுகள் கூட, பெரிய பெரிய காடுகளுக்குள்ள கூட நம்ம ஒரு சில மரங்களை வச்சு கூட கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் கடலில் வந்துக்கிட்டு திசையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கடல் வந்து அப்படியே எங்கிட்டு சுற்றி பார்த்தாலும் வெறும் தண்ணி தான் தெரியும். இந்த தண்ணியில் நமக்கு கரை தெரிகிற தூரம் வரைக்கும் நமக்கு என்னம்னாலும் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் கரையே மறைஞ்ச இடத்துல கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி இடத்துல எப்படி மீன் பிடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஜிபிஎஸ் கருவியே இல்லாதது இந்த இதெல்லாம் இப்போ நான் அந்த சொன்ன இதெல்லாம் எவ்வளோன்னா ஒரு 15 வருஷத்துக்குள்ளே, இல்லைன்னா அதிகபட்சம் எல்லாரும் மக்களும் புழங்குறது ஒரு 15 வருஷத்துக்கு, அதிகபட்சம் ஒரு 10 வருஷத்துக்குள்ளே தான் ஒரு சாதாரண ஒருத்தவங்களும் பயன்படுத்துகிற அளவுக்கு வந்திருக்கும். அதுக்கு முன்னேனா 15 வருஷத்துக்கு முன்னே கொஞ்சம் கொஞ்சம் பேர் பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அது வந்து ஒரு 20 வருஷங்களும் இருக்கலாம்னு வைங்களேன். ஆனால் இதுக்கு முன்னே எதுவுமே இல்லாத டயத்தில் எப்படி பார்த்து மீன் பிடிச்சாங்க கடலில் அப்படின்னு சொல்கிறத நம்ம சொல்ல போகிறோம். முதல்ல மீன் பிடிக்க போகும்போது முதல்ல எதை கணிப்பாங்கன்னா, கடல் தரையெல்லாம் ஒன்று போல் இருக்கிறதுனால, தண்ணியெல்லாம் ஒன்று போல் இருக்கிறதுனால முதல்ல மேகத்தை கணக்கிட்டாங்க. மேகத்தை வந்து எப்படி, மேகத்தில் பார்த்து எப்படி மீன் பிடிப்பாங்கன்னா, முதல் வெள்ளி, வெள்ளிலே நிறைய வகை வெள்ளிகள் இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் நான்லாம் என் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் வெள்ளி பார்த்து கடலுக்கு போகும்போது நான் ஒரு அப்போ தான் தொழில் பழகுன ஒரு புதுசு. ஏன்னா நானே என்னுடைய கடல் அனுபவம் ஒரு 20 வருஷம். ஆனால் ஒரு 30 வருஷம் 40 வருஷம் உள்ளவங்களையெல்லாம் போய் கேட்டிங்கன்னா அந்த வெள்ளியை பற்றி சூப்பராக சொல்லுவாங்க. வெள்ளி பார்த்து தொழில் பார்ப்பாங்க. வெள்ளி பார்த்துனா வெள்ளியை பார்த்து எப்படி தொழில் பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டால், நம்ம கடலுக்குள்ளே போகிறோம்ல, எந்த திசைக்கு போகிறோம்னு சொல்கிறத வெள்ளியை பார்த்து கண்டுபிடிப்பாங்க, நம்ம எந்த திசையில் கிடக்குறோம் அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொரு திசைக்கும் ஒரு வெள்ளி பூத்து இருக்கும். குருசு வெள்ளின்னு சொல்லுவாங்க, ஆறாங்கோட்டை வெள்ளின்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்துக்கிட்டு திராசு வெள்ளின்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்துக்கிட்டு விடி வெள்ளி அப்படிலாம் சொல்லுவாங்க. நிறைய அப்படி விடி வெள்ளி, ஒத்த வெள்ளி, இப்படி இப்படி நிறையா சொல்லுவாங்க.
இந்த வெள்ளியெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமிங்க்கு வந்து அந்த வெள்ளிலாம் வந்து வரும். இன்றைக்கும் அதே டைமிங் தான் அந்த வெள்ளியெல்லாம் நமக்கு தெரியும். நான் இப்போ ஆறாங்கோட்டை வெள்ளின்னு சொல்கிறேன்ல, அது இது விடி வெள்ளி, அதெல்லாம் விடியும் போது தான் கரெக்டாக வரும். அதெல்லாம் நமக்கு இந்த மீன் பிடிக்கிறதுக்கு ரொம்ப பயன்படும். நாங்கள் ஒரு இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு, நம்ம போகிறதுக்கு வர்றதுக்கு, இந்த விடிவெள்ளி வர்றது கிளம்புற மாதிரி இருந்தால் விடிவெள்ளி கிளம்புறதுக்குள்ளே நம்ம வலையை கடலில் இழைக்கிறணும் அப்படின்லாம் பார்ப்பாங்க. இந்த வெள்ளியை வச்சு திசையை கண்டுபிடிப்பாங்க. நம்ம ஓடும் போய் இடத்த, இப்போ வெள்ளி வந்து இப்போ நம்ம கரை ஓரத்தில் ஒரு வெள்ளி இருக்குன்னா நம்ம கரை தெரிகிற வரைக்கும் கரையை பார்த்துக்கிட்டே ஓடலாம். ஆனால் கரை தெரிஞ்சதுக்கு மறைஞ்சதுக்கப்புறம் இரவில் வந்துக்கிட்டு பெருசாக கரை தெரியாது. பகல்லையாவது ஓரளவுக்கு கரை தெரியும். அதுக்கு தான் நீங்கள் அங்கங்கே கலங்கரை விளக்கம்லாம் அந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதான் அது வந்து எல்லா இடங்களையும் வச்சுருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு முக்கியமான துறைமுகத்தில் மட்டும் வச்சுருப்பாங்க. இப்போ ராமேஸ்வரத்தில் இருக்கும், அதுக்கடுத்து எங்கே இருக்கும்னா கீழக்கரையில் இருக்கும், அதுக்கப்புறம் எங்கே இருக்கும்னா தூத்துக்குடி இருக்கும். இப்படி ரொம்ப தூரத்தில் இருக்கும். இப்போ ராமேஸ்வரத்தையும் தூத்துக்குடியும் கால்குலேட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் நெருங்கிரும். அந்த இதுக்கிடையில் மூணே மூணு லைட் ஹவுஸ் தான் இருக்கும். அந்த கலங்கரை விளக்கம் தான் இருக்கும். அப்படி இருக்கிறனால அந்த லைட் ஹவுஸுமே பெருசாக அது அந்த இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பயன்படும், இல்லாதவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படிலாம் நம்ம ஏரியாலாம் லைட் ஹவுஸே இல்லாதனால அங்கே இந்த லைட் ஹவுஸை பார்த்து தொழில் பார்க்க முடியும். அந்த வெள்ளியை பார்த்து தான் அதிகபட்சம் தொழில் பார்ப்போம். இந்த வெள்ளியை வந்து வெள்ளி போட்டு நாங்கள் இப்படி இப்படி போட்டு ஓடுறோம்னா எந்த திசைக்கு போகணுமோ அந்த போட்டுடைய பின்பகுதியை வந்துக்கிட்டு அந்த வெள்ளியில் கரெக்டாக அந்த வெள்ளி இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு வெள்ளி இது போட்டு வந்து போகுதுன்னு வைங்களேன். இப்போ போட்டு போகுது, ஆனால் இந்த வெள்ளிக்கு நேரம் இந்த போட்டுடைய பின்பகுதி சுக்கான்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த சுக்கான் வந்து அந்த வெள்ளிக்கு நேரே இருக்கிற மாதிரி, சுக்கானில் காணா கம்புன்னு இப்படி ஒரு கம்பு இருக்கும். அந்த கம்பும் அந்த வெள்ளியும் ஒன்று போல் தெரியுற மாதிரி. இப்போ இது வெள்ளி, இது அந்த சுக்கான் காணா கம்புனா இப்படி இப்படி ஒன்று போல் இருக்கிற மாதிரியே ஓடுவோம். இப்போ போட்டு இங்கிட்டு திரும்பிச்சுன்னா இப்போ இந்த வெள்ளியை விட்டு இந்த இது நீங்கும். நீங்கும் போது போட்டு வந்து ஒரு பக்கம் வேற பக்கம் சாயுது அப்படின்னு நினைப்போம். அதை இந்த பக்கம் சாயுதுன்னா போட்டு இங்கிட்டு நீங்கும், அப்போ போட்டு இந்த பக்கம் சாயுது அப்படின்னு நினச்சி நேரையே கணக்கு பண்ணி ஓடுவோம். இப்படி ஓடி போய் மீன் பிடிப்போம். அப்புறம் வந்து இது எல்லாமே நைட்டுக்கு சாத்தியமாக இருக்கும். நைட்டு வெள்ளியை பார்த்து திசையை கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் அந்த நைட்டு விடிஞ்சதுக்கப்புறம் வெள்ளிலாம் போயிடும். அப்போ எப்படி திசையை கண்டுபிடிப்பாங்கன்னா, அப்போம்லாம் கரையை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்துக்கிட்டு கொஞ்சம் கஷ்டம்தான் கரையை கண்டுபிடிக்கும் போது. அப்போம்லாம் இந்த காம்போஸ்ன்னு சொல்கிறதெல்லாம் வந்துருச்சு. இந்த கையால் ஒரு காம்போஸ் பார்ப்பாங்களா அதெல்லாம். ஆனால் ரொம்ப தெளிவானவங்களாம் அந்த காம்போஸை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அதை போட்டு என்னடா இந்த காம்போஸை வச்சு இது திசையை காட்டுமா, நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, நம்ம அறிவுக்கெல்லாம் அந்த காம்போஸை விட நமக்கு பயங்கரமாக அறிவு அப்படிலாம் நிறைய பேர். ஏன்னா நான் தொழில் பழகுனதும் சரி, நான் பழகுன காலத்துலையும் சரி, காம்போஸ்லாம் வச்சு ஓடுனதே கிடையாது. என்ன பண்ணுவாங்க, வெள்ளியை பார்த்து கடலுக்கு போவாங்க, வலையை விடுவாங்க, வலையை பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அந்த கரையில் எப்பவுமே வந்துக்கிட்டு கரை இருக்குல்ல, அலைகள் வந்துக்கிட்டு அந்த கரையை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கடலில் நடுக்கடலில் இருக்கும், எந்த பக்கம் கரை இருக்குன்னு எப்படி கண்டுபிடிப்போம்னா, கடல் அமைதியாகவே இருக்கும். வேகமாக காற்று இருந்தால் ஃபுல் அலையாக அடிச்சுக்கிட்டே இருக்கும். அமைதியாக இருக்கிற கடல் காற்று அமைதியாக இருந்தால் அப்படியே தெப்பக்குளமாக இருக்கும். அதே காற்று வேகமாக ஆக அப்படியே அந்த அலைகள் பெருசாகிக்கிட்டே வரும். அலைகள் பெருசானாலும் என்ன ஆனாலும் என்ன காற்று வந்தாலும் கரையை நோக்கி ஒரு அலை போய்கிட்டே இருக்கும். நீங்கள் எல்லா ஊர் கடற்கரையிலையும் போய் பார்த்தீங்கன்னா கரையை வந்து ஒரு அலை வந்து சுருட்டி அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறனால எப்பவுமே கரையை நோக்கி ஒரு அலை போகிறனால அந்த அலை போகிற போக்க பார்த்தோம்னா இந்த பக்கம் ஒரு கரை இருக்குது அப்படின்னு சொல்லி கரையை கண்டுபிடிச்சி வருவாங்க. இந்த மாதிரிலாம் தொழில் பார்ப்பாங்க. இது வந்து ரொம்ப பேர் இல்லை, ரொம்ப ரேரானால் தான் கரையை மறைஞ்ச ஆழத்தில் போய் தொழில் பார்க்குறவங்களுக்கு தான் இந்த நுணுக்கம் தேவை. ஆனால் கரை தெரிகிற அளவுக்கு பார்க்குறவங்க வந்துக்கிட்டு ஓரளவு கரையை பார்ப்பாங்க. கரை, மேடு, கும்மல், கடற்கரை ஏரியாவில் நிறையா சர்ச்சுகள் இருக்கும், அந்த கோபுரம் பெருசாக இருக்கும், அந்த கோபுரம் இப்படி பார்ப்பாங்க. நீங்கள் எப்படி சொன்னால் சிபிஎஸ்ஸே இல்லாத காலத்தில் இப்போம்லாம் வந்துக்கிட்டு நாங்கள் சங்குக்கெல்லாம் போகிறோம்னா கடலில் வலையை போய் உள்ளே போட்டுட்டு வந்துடுவோம். ஏன்னா வலையை மேலே போட்டோம்னா களவாண்டு போயிடுவாங்க. இப்போ மீனுக்கு பிடிக்கிறதுக்கெலாம் நமக்கு 3 மணி நேரம் கடலில் நின்றா மீனை பிடிச்சிடலாம், மீன் பிடிக்கிற வலைகள் எதுனாலும். ஆனால் சங்கு பிடிக்கிறதுக்கெலாம் மேக்சிமம் 3 நாளாவது கடலில் வலையை போட்டால் தான் சங்கு பிடிக்க முடியும். ஏன்னா சங்கு வந்து இப்போ நத்த வகையாக ஊறும் வகை, அது பைய பைய தான் ஊறும். மீன் மாதிரி வேகமாக ஓடி போய் வலையில் மாட்டாது, அது இப்படி பைய பைய ஊந்து ஊந்து போகும். அதுக்கு ஒரு 3 நாளாக அதை எடுக்கும் வலையில் மாட்டுறதுக்கு. அப்போ அதெல்லாம் நாங்கள் பண்ண போகும்போது என்ன பண்ணுவோம்னா, வலையை வந்து போட்டுட்டு கடலில் போட்டுட்டு மேலே ஏதாவது அடையாளம் போட்டு வந்தோம்னா அந்த அடையாளத்தை வச்சு திருடிடுவாங்க. இந்த அடையாளம் கிடக்குது அப்படி ஏதாவது திருடிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி திருடாமல் வலையை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, அப்போ இன்னைக்கு சிபிஎஸ்ல என்ன பண்ணுவோம், அந்த வலையை விட்ட இடத்துல ஒரு மார்க்கை பதிஞ்சிட்டு நம்ம கரையை வந்தோம்னா, கரையை இருந்து அந்த மார்க்கை நம்ம என்ட்ரு பண்ணி ஓடணும்னா நமக்கு எத்தனை கிலோமீட்டர் நம்ம வலை கிடக்கு, என்ன மாடலில் கிடக்கு, எல்லாமே மேப்பாக அப்படியே வலையை ட்ராக்கோட காமிச்சிரும் இன்னைக்கு. ஆனால் அப்போ அப்படிலாம் எதுவுமே இருக்காது. வலையை கடலுக்குள்ளே தாத்து போட்டுட்டு வந்துடுவோம் உள்ளே. எப்படின்னா ஒரு 100 அடி 150 அடினாலும் அது தரையில் போய் கிடக்கும். மேலே 100 அடி 150 அடிக்கு மேலே ஃபுல் தண்ணி தான் இருக்கும். அது தரையில் போய் கிடக்கும். அந்த வலையை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஆனால் அந்த வலையை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, காடுன்னு சொல்லுவோம். காடுனா என்னதுன்னா தீவு, அப்புறம் வந்து கோபுரம், அப்புறம் கும்மல். கும்மல்னா எப்படின்னா கூட்டமாக ஒரு சில இடத்துல கூட்டமாக மரம் பனை மரங்களோ இல்லை ஏதாவது சவுக்கு மரங்களோ, நீங்கள் கடற்கரை ஏரியாலாம் இதுக்காண்டி தான் சவுக்கு மரங்கள்லாம் வைப்பாங்க. இப்படி இந்த மாதிரி வைக்கிற இடங்கள்லாம் கும்மலாக நிறையா பனை. இப்போ ஒரு ஒத்த பனையாக இருந்தால் ஒத்த பனையாக தனியாக தெரியும். நம்ம அங்கேருந்து பார்க்கும்போது ஒத்த மரத்தை பார்த்து கணக்கு பண்ணுவோம். அதே கும்மல் கூட்டு பனையாக இருந்தால் அது கும்மலாக தெரியும் நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது.
இப்படி இந்த ஒத்த பனை, கும்மல், அப்புறம் ரெண்டு பனை அங்கிட்டு இங்கிட்டு இருந்தால் பனைகள் நீங்கிறது, அப்படி வச்சு கண்டுபிடிப்போம். இப்படி இப்போ ரெண்டு பனை இப்படி இருக்குன்னு வைங்களேன். நம்ம இப்போ பனைகள் இருக்கும்போது நம்ம வலையை விட்றோம்னா, இப்போ நம்ம ஒரு போட்டு இப்படி போய்க்கிட்டே இருக்கும்போது நமக்கு இந்த பனைகள் வந்து இப்படி இருக்கிற பனை அப்படியே வந்து இப்படி வந்து இப்படி வந்து ரெண்டு பனை இப்படி ஒன்றா பிடிச்சிரும். நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது இந்த ரெண்டு பனை இப்படி இப்படி ஒன்றா தெரியும். நீங்கள் ஏதாவது பஸ்ஸில் எதுலையா ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இடத்துல நல்லா தூரமாக தெரிகிற இடத்த பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் அது பக்கத்தில் இருக்கிற பனையோ மரையமோ நீங்கி நீங்கி மறைஞ்சு மறைஞ்சு ஒட்டிக்கிட்டே இருக்கும். அப்போது கடல் மேலே அந்த மாதிரி கணக்கு போட்டு இப்படி ரெண்டு பனையும் இப்படி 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 பிடிச்சிருச்சுன்னா இது ஒரு இடம், இந்த இடத்துக்குள்ளே வலையை போட்டிருப்போம். கரெக்டாக நம்ம இந்த ரெண்டு பனை பிடிக்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டு வலையை கொண்டிய கடலில் போட்டு கொண்டினா இரும்பை போட்டு இழுப்போம். இழுக்கும்போது எடுத்து பார்த்தோம்னா அந்த வலை கரெக்டாக கிடக்கும். அப்படி கணிச்சு பண்ணாங்க. அது உண்மையிலே பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். எப்படா இவங்க இப்படி சிந்திக்கிறாங்க அப்படின்னு. என் வயசுக்கு அதெல்லாம் நான் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். அதுக்குள்ளே சிபிஎஸ் வந்துருச்சு. எங்கள் அண்ணன்லாம் ரொம்ப சூப்பராக பார்ப்பாங்க. எப்படின்னா அந்த காடு பார்த்து தொழில் பார்க்குறதுலேயே கல்லில் கொழுவுறது மிகப்பெரிய திறமை. ஏன்னா வலையுடைய வலை மீன் பிடிக்க சங்குக்கு போட்டிருக்க வலைக்கு ஒரு தொடக்கம் கல் போட்டிருப்போம். அந்த கல்லை கரெக்டாக நம்ம எடுத்துட்டோம்னு வைங்கன்னா துல்லியமான காடு பார்க்குறோன்னு சொல்லுவாங்க. அதே என்னன்னா அந்த கல்லில் இல்லாமல் எடவலைன்னா பாதி வலைக்கு சென்டரில் தூக்கணும்னா நம்ம அந்த வலையை அவுத்து அங்கிட்டு ஒரு பகுதி வாங்கணும், இங்கிட்டு ஒரு பகுதி வாங்கணும். எப்படின்னா இப்போ நீளமாக ஒரு ரோப்பு நம்ம வலையை இப்படி இலக்கி போட்டிருக்கோம்னா இந்த பகுதியில் கரெக்டாக நம்ம கொழுவுனோம்னா இப்படியே பிடிச்சி வலையை ஃபுல்லாக வாங்கிடலாம். இப்போ இதுதான் வலைன்னு வைங்களேன். இந்த பகுதியில் மட்டும் கரெக்டாக பிடிச்சி வாங்கினோம்னா வலையை ஃபுல்லாக வாங்கிடலாம். இதே நம்ம இந்த இடையில பிடிச்சிட்டோம்னு வைங்களேன், இங்கிட்டும் இழுக்க முடியாது. ஏன்னா தண்ணிக்குள்ளே இழுத்துக்கிட்டு நிற்கும், இங்கிட்டும் இழுக்க முடியாது. அப்போ இது ரெண்டுக்கும் இடையில நிற்கும் போது இந்த வலையை ஒன்று வெட்டி விட்டு வாங்கணும், இல்லைன்னா தொட்டாப்பு வேறு வலை தாக்கி இருந்துச்சுன்னா அந்த கெட்டி வச்சுருப்போம், அந்த மாதிரி அவுத்து வாங்கணும். அது சிரமமாக இருக்கும். அப்போ இந்த கல்லுலேயே கரெக்டாக துல்லியமாக கொழுவி வாங்கும்போது ஒரு செம்மையான ஒரு திறமையான ஆளுன்னு சொல்லுவாங்க. இப்படித்தான் மீன் பிடிக்கிறதுல வந்து நிறைய அப்டேட் ஆனாங்க. நீங்கள் என்ன தான் இன்றைக்கி சிபிஎஸ் கருவி எவ்வளோ விஷயங்கள் வந்தாலும் அந்த கடல் அறிவு வந்து ரொம்பவே ஒரு சின்ன நம்ம யூகிச்சே பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் அந்த கடல் அறிவு. அதை பற்றி இந்த இடத்துல உங்கள்ட்ட சொன்னதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி.